உங்கள் எல்லோருக்கும் உற்சாகமான காலை நேர வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை இருபத்தி நான்காம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு ஒரு சுபீட்சமான காலை பொழுதாக விடிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இன்றைக்கு உதயன் பத்திரிகையை பார்க்க இருக்கின்றோம். உதயன் பத்திரிகையை பொறுத்தவரையிலே எலிக்காய்ச்சல் கட்டுப்பாட்டில் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக தீவிரமாக பரவி வந்த இந்த எலிக்காய்ச்சல் தற்பொழுது கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேபோல முன்பிருந்த நிலையை விடவும் சாவகச்சேரி மருத்துவமனையில் மருத்துவ நெருக்கடி அதிகரிப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மருத்துவமனையில் முன்பிருந்த நிலையை விடவும் மருத்துவ நெருக்கடி மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அது எப்படி என்று சொன்னால், மருத்துவர்கள் அந்த அதாவது தற்காலிக மருத்துவர்கள் இருப்பதனால் நோயாளிகள் மிகவும் அல்லற்படுவதாக அந்த செய்தி தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதே போல மஹிந்த ராஜபக்ஷவுக்கு I S I S அச்சுறுத்தலாம், பாதுகாப்பு குறைக்கப்பட்டதால் பெரமுன சரமாரி குற்றச்சாட்டு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. மஹிந்த யா ராஜபக்ஷவை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல் அச்சுறுத்தல் உள்ளது, அத்துடன் அவருக்கு ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பிலும் அச்சுறுத்தல் உள்ளது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன குற்றம் சாட்டியிருக்கின்றது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைப்பால் நாட்டுக்கு எந்த நன்மையும் இல்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதேபோல நெஞ்சுவலி ஏற்பட்டு சிப்பாய் ஒருவர் பலி என்கின்றதான ஒரு துக்ககரமான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. பராலி பலாலி இராணுவ முகாமிலே கடமையாற்றி வந்த சிப்பாய் ஒருவர் திடீரென ஏற்பட்ட நெஞ்சுவலி காரணமாக யாழ் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதே வேளையிலே நேற்று என்ன செய்திருக்கின்றார் சொன்னால் அவர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே போல மோட்டார் சைக்கிளில் சென்றவர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் நேற்று இடம்பெற்றுள்ள நேற்று இடம்பெற்றுள்ளதாக செய்தியை சொல்லப்படுகின்றது. இதேபோல இலங்கையிடமிருந்து கச்சதீவை மீட்போம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. மீனவர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட கச்சதீவை மீட்க வேண்டும் என்று திமுக நேற்று முன்தினம் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல மதுக்கடைகளுக்கு எதிராக போராட்டம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சியில் அண்மை காலமாக அதிகரித்து வரும் மதுபான கடைகளுக்கு எதிராக இன்று காலை ஒன்பது மணியளவில் போராட்டம் ஒன்று இடம்பெற இருக்கிறதாக அறிவிக்கப்படுகிறது. இதேபோல மின் கட்டணத்தை குறைக்க அரசாங்கமே முழு தடை, நளின் பண்டார குற்றச்சாட்டு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது மின் கட்டணத்தை குறைக்க வேண்டாம் என்பதாக இந்த அரசாங்கமே அறிவித்துள்ளதாக நளின் பண்டார குற்றம் சாட்டுகின்றார் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல உள்ளூராட்சி தேர்தல் மே மாதத்தில் நடத்துக என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது.
நாங்கள் ஏற்கனவே பார்த்த விதமாக சாதாரண தர பரீட்சையை கருத்தில் கொண்டு உள்ளூராட்சி தேர்தல் திக திகதியை நிர்ணயிக்க வேண்டும். இதன்படி மே மாதத்தில் தான் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று பிவிதுரு கெல உரிமைய கட்சி கோரிக்கை விடுத்துள்ளதாக நாங்கள் செய்தியிலே பார்த்திருக்கின்றோம். இதே போல அடுத்ததாக நாம் பார்ப்போமாக இருந்தால் ரணில் அரசாங்கத்தின் வழியில் அழைத்துச் செல்லப்படும் அனுர குற்றஞ்சாட்டுகின்றார் முஜிபுர் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அனுரகுமாரா திசாநாயக்கவை இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநரும் திரைசேரியின் செயலாளரும் ரணில் அரசாங்கத்தின் பாதையில் அழைத்து சென்றனர் என்று செல்கின்றனர் என்று தெரிவித்துள்ளார் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல அனுரவின் அரசாங்கத்துக்கு ரணில் சவாலாக மாறலாம் உதய கம்மன்பில தெரிவிப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போதைய அரசாங்கத்துக்கு சவால் விடும் நபராக செயற்படலாம் என்று உதயன் கம்மன்பில தெரிவித்ததாக செய்தி ஒன்று சொல்லப்படுகின்றது. இதேபோல அனுராவுடன் கலந்துரையாடிய கலந்துரையாடிய மாவட்ட பிரதேச செயலாளர்கள் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மாவட்ட செயலாளர்கள் பிரதேச செயலாளர்களுக்கிடையே கலந்துரையாடல் ஒன்று நடைபெற உள்ளது. அதில் கருத்து தெரிவித்த நடைபெற உள்ளது இல்லை நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மாவட்ட செயலாளர்கள் பிரதேச செயலாளர்களிடையே கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. அந்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசியல் அழுத்தங்கள் இல்லாத பொது சேவை கட்ட அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இதே போல் நாங்கள் திலித்துடன் இணைந்த சந்திரசேன என்கின்றதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன நேற்று சர்வஜன அதிகாரம் கட்சியின் உறுப்பினராக இணைந்து கொண்டார். கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீரவிடமிருந்து கட்சி உறுப்புரிமையை பெற்றுக்கொண்டதாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதே போல் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் தரமற்ற பதிமூன்று மருந்து வகைகள் பாவனையிலிருந்து அகற்றம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட பதிமூன்று வகை மருந்துகள் தரமின்மை காரணமாக பயன்பாட்டிலிருந்து விலக்கி கொள்ளப்பட்டுள்ளது என்று மருத்துவர்கள் மற்றும் சிவில் உரிமைகள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்திருக்கின்றார் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதே போல முப்படை பாதுகாப்பு நீக்கம் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படையினர் நேற்று முதல் பாதுகாப்பு பணிகளிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதே போல நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் சட்டவிரோதமாக மணல் அகழ்வு கரம்பகம் மக்கள் போராட்டம் என்கின்றதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. சட்டவிரோத மணல் அகழ்வை தடுக்க கோரி கொடிகாமம் கரம்பகம் பிரதேச மக்களால் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல சட்டவிரோத பனை தரைப்பு போலீசார் போலீசில் முறைப்பாடு என்கிறதான செய்தியும் ஒன்றும் இடம்பெற்றிருக்கிறது. தனங்களப்பில் சட்டவிரோதமாக பனை மரங்கள் தொடர்ச்சியாக தரிக்கப்படுவதை அடுத்து பனை அபிவிருத்தி சபை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் இது தொடர்பாக முறைப்பாடு செய்துள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதே போல நாங்கள் அடுத்ததை பார்ப்போமாக இருந்தால் மருத்துவர்கள் ஓய்வு வயது அறுபத்து மூன்றாக வர்த்தமானி வெளியீடு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அனைத்து மருத்துவர்களின் கட்டாய ஓய்வு வயது அறுபத்து மூன்றாக இருக்க வேண்டும் என விசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டிருக்கின்றதான என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதே போல நடைமுறைகளின்படியே ஜனாதிபதி நிதியத்தால் உதவி ரணில் தெரிவிப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு முதல் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான தனது பா பதவிக்காலத்தில் அரசு அரசியல்வாதிகளின் மருத்துவ மருத்துவ உதவிக்கான அனைத்து தனியார் கோரிக்கைகளும் ஜனாதிபதி நிதியத்தின் நிலையான நிர்வாக நடைமுறைகளின்படியே கையாளப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பியோடு தப்பியோடியவர்கள் கைது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. மாணவி ஒருவர் மீது விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பியோடிய இருவர் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டு மானிப்பாய் போலீசாரிடத்தில் பாரப்பட பாரப்படுத்தியதாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இதேபோல உயிரை பறித்த செல்வி என்கிறதான ஒரு துக்க துக்ககரமான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அனுராதபுரம் பொது விளையாட்டரங்கில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்க வந்த மகளும் தாயும் செல்வி எடுக்க சென்றபோது ரயிலில் மோதி உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை நடந்துள்ளது. பதினெட்டு வயது மாணவியும் அவரது தாயான முப்பத்தேழு வயது பெண்ணுமே உயிரிழந்துள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதேபோல ஜனாதிபதி அலுவலகத்தின் விஸ் விசேட கரோல் நிகழ்ச்சி என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அலுவலகம் முப்படையினர் மற்றும் போலீசார் இணைந்து வருடாந்தம் நடத்தும் நத்தார் விசேட கரோல் இசை நிகழ்ச்சி தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையில் நேற்று முன்தினம் ஆரம்பமானது என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் சந்திரிகா மாவட்டத்துக்கு விசேட பாதுகாப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. வாகன கொள்ளையர்களின் பிடியில் சிக்கியுள்ளதாக கூறப்படும் மாலம்பே தொடக்கம் அம்பத்தலை வரையிலான சந்திரிகா குமாரதுங்க மாவட்டத்தில் விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தை ஏற்பாடு செய்யுமாறு கோரிக்கை விடுத்து இந்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றதாக நாங்கள் செய்தியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதே போல தொண்ணூற்றி ஐந்து ஊடகவியலாளர்கள் இவ்வாண்டு மாயம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி நான்கு முப்பத்தி நான்கு நாடுகளைச் சேர்ந்த தொன்னூற்று ஐந்து ஊடகவியலாளர்கள் காணாமற் போயுள்ளனர் என்று எல்லை கடந்த பத்திரிகையாளர் அமைப்பு தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இதே போல அமெரிக்காவிலே இயங்கிய சீன போலீஸ் நிலையம் என்கிறதான ஒரு செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அமெரிக்க அரசாங்கத்துக்கு தெரியாமல் சீன அரசாங்கம் ஒரு போலீஸ் நிலையத்தை கட்டமைத்ததாக நாங்கள் என்ன செய்கின்றோம், விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதே போல அமெரிக்க அதிபராக வரமாட்டார் எலான் மஸ்க் என்கிறதான செய்தியை சொல்லியிருக்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்ததாக நாங்கள் செய்தியில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய நாளுக்கான செய்தி இது இதுவாக அமைகின்றது. நாளையும் உங்களை உதயன் பத்திரிகையோடு சந்திக்கும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.